என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். என்னை அடக்கி ஆளவா நாவல் பகுதி ஆறு. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். ஏதோ ஒரு கோபத்திலும் வேகத்திலும் அக்னி வீட்டிற்கு வந்துவிட்டாலும் அவள் மனம் சித்தார்த்தையும் பாரதியையும் தான் சுற்றி வருகிறது. தனக்கு ஏன் இந்த பொறாமை என்று அவளுக்கு புரியவில்லை. பாரதியும் அவளோடு ஆறாம் வகுப்பில் தான் படிக்கிறாள். அவள் மீது பொறாமை கொள்ள வேண்டிய அவசியம் என்ன? அப்படி நினைத்தும் பொறாமையை அவளால் கட்டுப்படுத்த முடியவில்லை. தன் பந்தை எடுத்துக்கொண்டு மீண்டும் சிறுவர்கள் விளையாடிக் கொண்டிருக்கும் அந்த இடத்திற்கு வந்துவிட்டாள். யாரோடும் கூட்டு சேராமல் தன்னம் தனியாக ஒரு மரத்தின் அருகில் வந்து நின்று அந்த மரத்தில் பந்தை அடித்து அவள் விளையாடினாலும் அவள் கவனம் முழுவதும் சித்தார்த் பாரதி இருவர் மீதுதான் இருந்தது. அவர்கள் மகிழ்ச்சியாக விளையாடுவது அவள் பொறாமை தீயை தூண்டிக்கொண்டே இருக்க கோபமாக பந்தை வேண்டுமென்றே சித்தார்த் மீது அவள் அடித்தாள். பந்து அவன் முதுகில் பலமாக வந்து வீழ்ந்தது. கோபமாக தலையை திருப்பி பார்த்தவன் அருகில் கிடக்கும் பந்தை கையில் எடுத்தான். இந்த பந்தை யார் என் மேல வீசினது? கோபமாக அவன் கேட்க, யாரும் வீசல, நான் விளையாடிட்டு இருக்கும் போது தெரியாம வந்து விழுந்துடுச்சு அக்னி கூற, அப்போதுதான் அவன் அக்னியை கவனித்தான். நீ எப்ப வந்த அக்னி? நான் உன்னை கவனிக்கலையே. வா, வந்து எங்க கூட விளையாடு. இல்ல, எனக்கு இந்த விளையாட்டு பிடிக்கல. வேணும்னா நாம ஒளிஞ்சு விளையாடலாம். இந்த விளையாட்டு நல்லா தானே இருக்கு. எனக்கு பிடிக்கல, ஒளிஞ்சு விளையாடலாம், அதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு. அப்ப சரி, நீ பந்தை விளையாடு. தன் கையில் இருந்த பந்தை அவளிடம் வீசிவிட்டு அவன் விளையாட்டை தொடர, அவ விளையாட்டு பிடிக்கலன்னு சொன்னதும் அவளுக்கு பிடிச்ச விளையாட்டை விளையாட ஒத்துக்கிட்டான். எனக்கு பிடிக்கலன்னு சொன்னதும் நீ பந்தை விளையாடுன்னு சொல்லிட்டானே. அவனது செயல் அவளது கோபத்தை இன்னும் ஏற்ற அவள் மீண்டும் பந்தை வேண்டுமென்றே அவன் மீது அடித்தாள். தலையை திருப்பி அக்னியை கோபமாக பார்த்த சித்தார்த், அக்னி, பந்து தெரியாம படுற மாதிரி இல்லையே, வேணும்னே அடிக்கிற மாதிரி தோணுது. ஆமாடா, உனக்கு அப்படிதான் தோணும். புதுசா வந்தவ கூட சிரிச்சு சிரிச்சு விளையாடும் போது அப்படியெல்லாம் தான் தோணும். இன்று வரை அவள் அவனை வாடா போடா என்று அழைத்ததே இல்லை. சித்தார்த் என்று அழைப்பாள். அதில் ஒரு பாசம் இருந்ததால் அதை அவன் கண்டு கொள்ளவில்லை. ஆனால் இப்போது அனைவரின் முன்னால் தன்னை டா போட்டு அழைத்தது அவனுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. துள்ளி எழுந்தவன் கோபமாக அவள் முன் வந்து நின்றான். என்ன சொன்ன? டாவா? ஆமாடா, டா தான். என்ன வலிக்குதா? அப்படிதான் இனிமே கூப்பிடுவேன். அவள் கோபமாக கூற ஓங்கி அவள் கன்னத்தில் ஒரு அறை விட்டான். தொலைச்சிடுவேண்டி.
இனிமே டா போட்டில்ல, என் பேரை சொல்லி கூட நீ கூப்பிடக்கூடாது. கோபமாக கூறியவன் சென்று தன் குழுவோடு சேர்ந்து கொண்டான். அத்தனை பேர் முன்னால் அவன் அடித்தது அல்ல, பாரதி முன்னால் அடித்ததுதான் அவளுக்கு அவமானமாகிவிட்டது. விழிகள் நிறைந்தவள் பந்தை அங்கேயே விட்டுவிட்டு வீட்டிற்கு ஓடினாள். அந்த பந்து அந்த இடத்தில் அப்படியே தான் கிடந்தது. அதை எடுத்து வந்து தன்னிடம் தந்து அடித்ததற்கு தன்னிடம் மன்னிப்பு கேட்பான் என்று எதிர்பார்த்த அக்னிக்கு மேலும் ஏமாற்றம். அவன் அவளையும் பந்தையும் கண்டு கொள்ளவே இல்லை. மறுநாள் முதல் அக்னி சித்தார்த்தோடு விளையாடுவதும் இல்லை. இந்த கோபமும் பகையும் சித்தார்த் பாரதி நட்பு நெருக்கமாக நெருக்கமாக வளர்ந்து வளர்ந்து அவனை வெறுத்து ஒதுக்கும் அளவுக்கு வந்துவிட்டது. இரண்டு ஆண்டுகளில் பாரதியின் அப்பாவுக்கு வேறு ஊருக்கு மாற்றம் கிடைத்துவிட பாரதி விடை பெற்று விட்டாள். அதன் பிறகு சித்தார்த் தன்னை தேடி வருவான். அப்படி தேடி வந்தால் அவனை கண்டு கொள்ளவே கூடாது என்று அக்னி நினைத்தாள். ஆனால் அவன் அவளை தேடி வரவே இல்லை.
அவன் மீது இருந்த கோபத்தோடு
அந்த ஏமாற்றமும் சேர்ந்து கொள்ள, ஆண்கள் தவறு செய்தால் மன்னிப்பு கேட்க மாட்டார்களா? அவர்களுக்கு ஆண் என்ற திமிரா? பெண்கள் அவர்களுக்கு அடிமைகளா? அக்னியின் எண்ணங்கள் அந்த பாதையில் தடம் மாறி பயணிக்க ஆரம்பித்து விட்டது. அந்த எண்ணம் இன்றும் இப்போதும் அவளை ஆட்டி படைத்துக் கொண்டே இருக்கிறது. கடந்த கால நினைவலைகளில் இருந்து விடுபட்டவள் தலையை மெல்ல திருப்பி சித்தார்த்தை பார்த்தாள். அவன் இப்போதும் செல்போனில் ஏதோ செய்து கொண்டிருக்கிறான். என்ன அக்னி, ஏதாவது பேசணுமா? அவன் அப்படி கேட்கும் போதுதான் அவன் தன்னை கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறான் என்பது அவளுக்கு புரிந்தது. இல்லை என்று தலையசைத்தவள் அதன் பிறகு அவன் பக்கம் திரும்பி கூட பார்க்கவில்லை. சிறிது நேரத்தில் செல்போனை அணைத்து பாக்கெட்டில் திணித்த சித்தார்த், அக்னி, நீ என்கிட்ட ஏதாவது பேசணுமா என்று கேட்டபடி அவளை பார்த்தான். வெளியே பராக்கு பார்த்தபடி அமர்ந்திருந்தவள் தலையை திருப்பி அவனை பார்த்து இல்ல என்றாள். ஏதோ பேச வந்த மாதிரி இருந்ததே. அவனை ஆழமாக பார்த்தவள், ஆம்பளைங்க நீங்க தப்பு செஞ்சா மன்னிப்பு கேட்கவே மாட்டீங்களா? சிரித்தவன், தப்பு செஞ்சா கண்டிப்பா மன்னிப்பு கேட்போம், அப்புறம் ஏன் என்கிட்ட மன்னிப்பு கேட்கல? நீ பண்ண தப்புக்கு நான் ஏன் அக்னி மன்னிப்பு கேட்கணும்? நான் தப்பு செஞ்சேனா? நான் என்ன தப்பு செஞ்சேன்? பந்தை என் மேல நீ அடிச்சது தப்பில்ல, அதுக்கப்புறமா நீ பேசின அந்த பேச்சுதான் தப்பு.
அவளுக்கு வியப்பு தாளவில்லை.
ஆஹா, இவர் மனசுல கூட அதுதான் ஓடிட்டு இருக்கா?
வியப்போடு தன்னை இமைக்காமல் பார்த்தவளிடம் என்ன பேச்சையே காணோம் என்று கேட்டான்.
பந்து தெரியாம தாங்க உங்க மேல பட்டது. ஆனா நான் வேணும்னே பந்தை உங்க மேல அடிச்சதா நீங்க சொன்னீங்க. அதனால எனக்கு கோபம் வந்துடுச்சு. கோபம் வந்தா எல்லார் முன்னாடியும் வாடா போடான்னு தான் பேசுவியா? அதுக்குதான் எல்லார் முன்னாடியும் நீங்க என்ன அடிச்சிட்டீங்களே. எல்லார் முன்னாடியும் நீ பேசினது தப்பு, அதனால நான் அடிச்சேன். நான் திருப்பி அடிச்சிருந்தா உங்க மானம் எல்லார் முன்னாடியும் காத்துல பறந்திருக்கும்ல. திருப்பி அடிச்சிருப்பியா? அவ்வளவு தைரியமா உனக்கு? ஏன் எனக்கு தைரியம் இருக்க கூடாதா? தைரியம் இருக்கலாம், தப்பில்ல.
ஆனா என்ன அடிக்க உன்னால முடியுமா? ஏளனமாக சிரித்தவன் இல்லை என்று தலையசைக்க, ஏன் நான் அடிச்ச அடி விழாதோ? அடிச்சு பாரு, அப்ப தெரியும். அவன் பேச பேச அவளுக்கு கோபம் தலைக்கேறியது. அப்படியா? அப்படின்னு பாருங்க, நீங்க ஏர்போர்ட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க கொடுத்த அடியில ஒரு அடியையாவது நான் கண்டிப்பா திருப்பி கொடுத்திருப்பேன், பார்த்துடலாம் என்று அவன் கூற, உம் பார்த்துடலாம் என்று கூறியவள் அதன் பிறகு எதுவும் பேசவில்லை. கார் ஏர்போர்ட்டை எட்டியது. கார் டிரைவர் வெளியே இறங்கி டிக்கியை திறந்து லக்கேஜை எடுக்க வெளியே இறங்கிய சித்தார்த் குனிந்து தன் பேக்கை எடுக்க நேரம் பார்த்து காத்திருந்த அக்னி பலார் என்று அவன் கன்னத்தில் அறைந்தாள். இதை அவன் எதிர்பார்க்கவில்லை. அவள் அடித்தது அல்ல, அவள் உதட்டில் அந்த நேரம் விரிந்த அந்த ஏளனம் கலந்த வெற்றி புன்னகைதான் அவனை சீண்டியது. பேகை அப்படியே வைத்துவிட்டு காரில் ஏறி அமர்ந்தவன் அவளை இழுத்து கட்டி அணைத்து அந்த ஏளன புன்னகையை உதிர்த்த அவள் உதட்டில் அழுத்தி முத்தமிட்டான். கோபத்தின் உச்சத்தில் அவன் கொடுத்த முத்தம் அவள் உதட்டை காயப்படுத்தி விட்டது. அதிர்ச்சியில் விரிந்த அவள் விழிகள் அடுத்த நொடி நிறைந்தும் விட்டது. வலி பொறுக்க மாட்டாது அவன் மார்பை அள்ளி பிடித்தவளின் நீளமான நகங்கள் அவன் மார்பை கிழித்துவிட ரத்தம் கசிந்தது. ஆனாலும் அவன் விடவில்லை. அழுத்தி இன்னும் இன்னும் அழுத்தி முத்தமிட்டான். முதலில் அந்த முத்தத்தில் தெரிந்த கோபம் பிறகு ஆவேசமாக மாறுவதை அவள் உணர்ந்தாள். நீண்ட நேரம் அவள் இதழ்களை புசித்த பிறகு அவன் விடுவிக்கும் போது அவள் விழிகளில் அதிர்ச்சி மட்டுமல்ல, கண்ணீரும் வழிகிறது.
அது மட்டுமா, அவள் இதழ்களின் ஓரம் ரத்தமும் கசிகிறது.
உன் மேல என் நிழல் கூட படக்கூடாதுன்னு தான் நான் நினைச்சேன். உன்னை பிடிக்காததால இல்ல, உனக்கு என்ன பிடிக்காததால. ஆனா கேட்டு வாங்கிக்கிட்ட. இதுக்கு மேல நீ என் கூட வாழாட்டி கூட வேற எவனையும் கட்டிக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். உன்னை வேற எவனுக்கும் விட்டு கொடுக்க எனக்கு விருப்பமும் இல்ல. ஆனா நீ விரும்பினா உன்னை தடுக்கவும் மாட்டேன். நான் போயிட்டு வரேன் என்று கூறியவன் ரத்தம் கசியும் தன் மார்பை பார்த்தான். பேகை எடுத்து திறந்து அதிலிருந்து ஒரு கோட்டை வெளியே எடுத்தவன் அதை மாட்டிக்கொண்டுதான் காரை திறந்து கொண்டு வெளியே இறங்கினான். நடந்த எதையும் அவளால் நம்ப முடியவில்லை. உதட்டை தொட்டு பார்த்தால் ரத்தம் கசிகிறது. கைக்குட்டையால் ரத்தத்தை அழுத்தி துடைக்கும் போது அவன் கூறிய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அவள் செவியில் மீண்டும் மீண்டும் முழங்கிக் கொண்டே இருந்தது. தன் மீது விருப்பமில்லாமல் அவன் தன் கழுத்தில் தாலி கட்டவில்லை என்ற உண்மையும் அவளுக்கு உரைக்க அது அவள் மனதில் இனம் புரியாத ஒரு ஆனந்தத்தை உருவாக்கியது. கார் கண்ணாடி வழியாக தன் உதட்டில் ரத்தம் கசிகிறதா என்று பார்த்தாள். இப்போது ரத்தம் கசியவில்லை, ஆனால் உதட்டின் காயம் அப்பட்டமாக தெரிகிறது.
காரின் கதவை திறந்து கொண்டு வெளியே இறங்கியவள் ஒரு எந்திரமாக அப்பா அம்மாவை நோக்கி நடந்தாள். தங்கள் அருகில் வந்து நிற்கும் அக்னியின் உதட்டில் காயத்தை கண்ட அப்பா அம்மாவுக்கு மீண்டும் சித்தார்த்திடம் ஏதாவது பேசி வாங்கி கட்டி கொண்டாளோ, அவன் அடித்ததால் உதடு பல்லில் பட்டு காயம் ஏற்பட்டு விட்டதோ என்ற சந்தேகம்தான் எழுந்தது. ஆனால் அவள் கன்னத்தில் அடி விழுந்த எந்த வடுவும் இல்லை. அக்னி, உதட்டில் என்ன காயம்? அம்மா கேட்க தன் அப்பா அம்மாவிடம் பேசிக் கொண்டிருந்த சித்தார்த் தலையை திருப்பி அவளை பார்த்தான். அவள் விழிகளும் அவனை தழுவி திரும்பியது. தெரியாம கடிச்சிட்டேமா என்றாள். அது உண்மை என்று அனைவரும் நம்பினர். சிவரஞ்சினி அக்னியின் அருகில் வந்து ஒட்டி உரசியபடி நின்றாள். என்னுடைய அண்ணனுடைய இடம் அது, அதை நீ கடிச்சா எப்படி? கண் சிமிட்டியவள் கிசுகிசுக்க அக்னி ஒன்றும் பேசவில்லை. உள்ளே செல்ல கேட் பாஸ் எடுத்து அனைவரும் சித்தார்த்தோடு உள்ளே வந்தனர். பார்வையாளர்கள் ஒரு குறிப்பிட்ட எல்லையை தாண்டி உள்ளே அனுமதிக்கப்படவில்லை. சித்தார்த் உள்ளே சென்று தன் ஃபார்மாலிட்டிகளை முடித்துவிட்டு திரும்பி வந்தான். அக்னி சிந்துவோடும் சிவரஞ்சனியோடும் ஏதோ சிரித்து பேசிக் கொண்டிருந்தாள். எனக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன். பொதுவாக சித்தார்த்து கூற ஒவ்வொருவராக அவனை கட்டி அணைத்து விடை கொடுத்தனர். அகல்யா கூட கை குலுக்கி அவனுக்கு விடை கொடுத்தாள். ஆனால் அக்னி மட்டும் தள்ளியே நின்றாள். அவனும் அவளை பொருட்படுத்தாதவன் போல் அனைவரையும் பார்த்து கையசைத்து விட்டு விடை பெற்றான். அவன் முதுகை காட்டி நடக்க ஆரம்பித்த பிறகுதான் அக்னியின் விழிகள் அவனை பார்த்தது. அந்த கண்ணாடி கதவை நெருங்கியவன் உள்ளே செல்லும் முன் திரும்பி பார்த்தான். அக்னி அவனையே பார்த்தபடி நிற்பதை கண்டதும் அவன் மனம் குளிர்ந்தது. அவன் கையசைத்தான். அனைவரும் பதிலுக்கு கையசைத்தனர். ஆனால் அக்னி மட்டும் கையசைக்கவே இல்லை. அந்த கண்ணாடி கதவின் அருகில் நிற்கும் செக்யூரிட்டியிடம் தன் டிக்கெட்டை காட்டியவன் உள்ளே சென்று விட்டான். பாரமான இதயத்தோடு அனைவரும் திரும்பி நடக்க அவர்களோடு நடந்த அக்னியின் மனதிலும் ஒரு பாரம். மெல்ல தலையை திருப்பி அந்த கண்ணாடி கதவை பார்த்தாள். அதோ ஆவலாய் அவளையே பார்த்தபடி அந்த கண்ணாடி கதவின் அருகில் நிற்கிறான் சித்தார்த். அவள் தன்னை திரும்பி பார்க்கிறாள் என்று கண்டதும் அவன் முகம் மலர்கிறது. புன்னகையோடு கையசைத்தவன் அவள் பதிலுக்கு காத்திராமல் உள்ளே சென்றான். திருப்பி அவள் கையசைப்பாள் என்ற நம்பிக்கை அவனுக்கு இல்லை என்பது அவளுக்கு புரிந்தது. ஏனோ வேதனையின் உருளை ஒன்று அவள் தொண்டைக்குழியில் வந்து அவளை பாடாய்படுத்தியது. அதை மென்று விழுங்கியவள் திரும்பி நடந்தாள். பகுதி ஆறு நிறைவடைந்தது. பகுதி ஏழில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.